அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு முதல் பருவம் தமிழில் பார்த்தோம் அப்படின்னா இலக்கண பகுதியில் சொற்றொடர் அமைப்பு முறை இயல் 3ல் சொற்றொடர் அமைப்பு முறை இருக்குது. இதில் இருக்கக்கூடிய புத்தக பயிற்சி மற்றும் மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகள் எல்லாமே பார்க்கலாம். சொற்றொடர் அமைப்பு முறை பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சொற்றொடர் அமைப்பு முறையில் எழுவாய், செய்யப்படுபொருள், பயனிலை அப்படின்னு 3 இருக்குது. எழுவாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு தொடரில் வந்து நம்ம வந்து கேள்விகள் கேட்கணும். கேள்விக்கு விடையாக வருவது, அதாவது யார், எது, எவை, யார், இந்த கேள்விகள் வினாக்களுக்கு விடையாக வரக்கூடிய அந்த சொல்லு தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். எழுவாய் எப்பொழுதும் பெயர் சொல்லாக தான் இருக்கும். சரியா? எழுவாய் வந்து பெயர் சொல்லாகவே இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்கள், தென்றல் நடனம் ஆடினால். இது தென்றல் அப்படிங்கிறதான் எழுவாய். சரியா? இதில் நடனம் ஆடினால்னு இருக்குது. இதை கேள்வியாக கேட்கல, யார் நடனம் ஆடினால் அப்படின்னு கேள்வி கேட்டால் தென்றல்னு இருக்குது. அப்போ தென்றல் தான் எழுவாய். அடுத்து செய்யப்படுபொருள். செய்யப்படுபொருள் அப்படிங்கிறது என்னதான், ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை இந்த வினாக்களுக்கு விடையாக வரக்கூடிய சொல் தான் செய்யப்படுபொருள்னு சொல்வோம். இதற்கு பாருங்கள், தென்றல் நடனம் ஆடினார். இதில் நடனம் அப்படிங்கிறதான் செய்யப்படு பொருள். ஓகேவா? தென்றல் ஆடினால், என்ன ஆடினால், எது, அதை எதனை, எவற்றை, இந்த மாதிரி கேள்விகளுக்கு வரும். நடனம் ஆடினால். சரியா? எதனை ஆடினால் அப்படிங்கிற கேள்விகளுக்கு வரும். நடனம் ஆடினால். இப்போ நடனம் தான் செய்யப்படுகிறார். அடுத்து பயனிலை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலை என்கிறோம். ஒரு தொடர் வந்து முடிஞ்சிருச்சு, அந்த முடியக்கூடிய அந்த சொல் தான் நம்ம பயனிலைன்னு சொல்கிறோம். அது வந்து தென்றல் நடனம் ஆடினால், ஆடினால் அப்படிங்கிற செயல் வந்து முடிஞ்சிருச்சு. வினை வந்து முடிந்தது அப்படின்னாவே அது வினை முற்று. இப்போ ஆடினால் அப்படிங்கிறத வினை முற்று. சரியா? எழுவாய், பயனிலை, செய்யப்படுபொருள் இந்த மூன்றுமே ஒரு தொடரில் வந்து இருக்கும். எழுவாயும் செய்யப்படுபொருள் இல்லாமல் கூட தொடர் அமையும். சரியா? எழுவாயோ செய்யப்படுபொருளோ இல்லாமலும் தொடர் அமையும். அதாவது நடனம் ஆடினால் இத்தொடரில் எழுவாய் இல்லை. எழுவாய் இருக்கா? இல்லை. நடனம் ஆடினால், நடனம் அப்படிங்கிற செய்யப்படுபொருள், ஆடினால் அப்படிங்கிறது பயனிலை இருக்குது. ஆனால் எழுவாய் இல்லை. எழுவாய் இல்லாமையும் நம்மளுக்கு வந்து தொடர் அமையும். இதில் தென்றல் ஆடினால் இருக்குது. இதில் பாருங்க, செய்யப்படுபொருள் இல்லை. சரியா? தென்றல் அப்படிங்கிறது எழுவாய், ஆடினால் அப்படிங்கிறது என்னது? பயனிலை. இங்கே செய்யப்படுபொருள் இல்லை. அது மாதிரி ஒரு தொடர் வந்து எழுவாய் அல்லது செய்யப்படுபொருள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பயனிலை வந்து கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். ஒரு தொடரில் பார்த்தா பயனிலை எப்படி இருக்கும்? கட்டாயம் இருக்கும். எழுவாய் இல்லாமல் இருக்கலாம், செய்யப்படுபொருள் இல்லாமல் இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். ஆனால் பயனிலை வந்து எப்பவுமே கட்டாயம் இருக்கும். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து மதிப்பீடு பகுதியில் படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பகுதியில் சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 1 பாருங்க, எழுவாய் எப்போதும் டேஸாக இருக்கும், பெயர் சொல்லாகவே இருக்கும். எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். அப்போ விடை என்ன வரும்? பெயர் சொல். 2 பாருங்க, பாடல் பாடினால் இத்தொடரில் டேஸ் இல்லை. என்ன இல்லை? பாடல் பாடினால். இதில் பாடல் அப்படிங்கிறது என்னது?
செய்யப்படு பொருள். பாடினால் அப்படிங்கிறது பயனிலை. அப்போ என்ன இல்லை? அந்த பாடல் பாடினாலே எழுவாய் கிடையாது. அப்போ இத்தொடரில் எழுவாய் இல்லை. அடுத்து அமுதன் ஓடினான். இத்தொடரில் டேஸ் உண்டு. இந்த தொடரில் என்ன இருக்குங்க? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பயனிலை இருக்குது, செய்யப்படும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் பயனிலை இருக்குது, எழுவாய் இருக்குது, செய்யப்படும் பொருள் கிடையாது. ஆனால் பயனிலை தான் இருக்குது. அப்போ இத்தொடரில் பயனிலை உண்டு, செய்யப்படும் பொருள் கிடையாது, இடைச்சொல் கிடையாது, உரிச்சொல் கிடையாது. அப்போ என்ன இருக்குது? பயனிலை. அப்போ விடை என்ன வரும்? பயனிலை. அடுத்து பாருங்க, எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலையை எடுத்து எழுதுக. இங்கே 4 கொடுத்துருக்காங்க. மாதவி சித்திரம் தீட்டினாள். மாதவி அப்படிங்கிறது என்னது? எழுவாய். சித்திரம் செய்யப்படும் பொருள், தீட்டினால் பயனிலை. அதை எடுத்து அப்படியே இங்கே எழுதிக்கிறோம். மாதவி சித்திரம் தீட்டினாள். அடுத்து இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார் இருக்கு. இதில் இளங்கோவடிகள் எழுவாய், சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது என்னது? செய்யப்படும் பொருள், இயற்றினார் வந்து பயனிலை. அடுத்து அன்பழகன் மிதிவண்டி ஓட்டினான். அன்பழகன் வந்து எழுவாய், மிதிவண்டி என்னது? செய்யப்படும் பொருள், ஓட்டினான்ங்கிறது பயனிலை. அடுத்து கிளி பழம் தின்றது. கிளி அப்படிங்கிறது எழுவாய், பழம் அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், தின்றது வந்து பயனிலை. இந்த மாதிரி இந்த கட்டத்தில் அட்டவணையில் எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்க, எழுவாய் பயனிலை மட்டும் உள்ள தொடர்கள் 3 எழுதுக. இது நீங்களாவே எழுதலாம், இருந்தாலும் நான் கொடுத்துருக்கேன். இப்போ எழுவாய் இருக்கணும், பயனிலை இருக்கணும், ஆனால் செய்யப்படும் பொருள் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்கோம்? மலர் பாடினால். மலர் அப்படிங்கிறது எழுவாய், பாடினால் அப்படிங்கிறது பயனிலை, செய்யப்படும் பொருள் கிடையாது. இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கணும். அடுத்து ராம் வரைந்தான். ராம் வந்து எழுவாய், வரைந்தான் அப்படிங்கிறது பயனிலை, இங்கே செய்யப்படும் பொருள் கிடையாது. அடுத்து கவிதா ஆடினாள். கவிதாங்கிறது எழுவாய், ஆடினாள் அப்படிங்கிறது என்னது? பயனிலை, செய்யப்படும் பொருள் கிடையாது. இந்த மாதிரி செய்யப்படும் பொருள் இல்லாத தொடர்களை நம்ம எடுத்து எழுதணும். அதாவது எழுவாய் பயனிலை மட்டும் இருக்கணும். அடுத்து பாருங்க, பயனிலை செய்யப்படும் பொருள் மட்டும் உள்ள தொடர்கள் 3 எழுதுக. அதாவது பயனிலை இருக்கணும், செய்யப்படும் பொருள் இருக்கணும், ஆனால் எழுவாய் இருக்கக்கூடாது. சரியா? அப்போ பாடல், படம், நடனம் இந்த 3 பாருங்க செய்யப்படும் பொருள். பாடினால், வரைந்தான், ஆடினால் அப்படிங்கிறது பயனிலை. எழுவாய் இருக்குதா? இல்லை. அப்போ எழுவாய் இல்லாமல் பயனிலை செய்யப்படும் பொருள் மட்டும் இருக்கக்கூடிய தொடர்கள் எழுதணும். நான் கொடுத்துருக்க தொடர் என்ன? பாடல் பாடினால், படம் வரைந்தான், நடனம் ஆடினால். இந்த மாதிரி நீங்களாவே சிந்தித்து எழுதுங்க. அடுத்து மொழியை ஆள்வோம் பகுதி இருக்குது. மொழியை ஆள்வோம் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னா சொற்களை தொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அமைதியாக தருகிறேன், சிறுவர்கள், முழக்கம், தங்கம், விளைவுன்னு இருக்கு. இந்த சொற்கள் வர்ற மாதிரி நம்ம தொடரை அமைத்து எழுதணும். நீங்களாவே சொந்தமாகவே முயற்சி பண்ணி எழுதுங்க. விடை கொடுத்துருக்கேன். அமைதியாக அப்படின்னா நூலகத்தில் அமைதியாக படிக்க வேண்டும். தருகிறேன், நான் தினமும் பறவைகளுக்கு உணவு தருகிறேன். சிறுவர்கள், சிறுவர்கள் பூங்காவில் விளையாடுகின்றனர். முழக்கம், பாரதி தமிழ் முழக்கம் செய்தார். தங்கம், தங்கம் ஆபரணங்கள் செய்ய பயன்படுகின்றன. விளைவு, ஒருவர் தீமை செய்தால் தீய விளைவு உண்டாகும். இந்த மாதிரி நீங்களாவே சிந்தித்து தொடர் அமைத்து எழுதிக்கிங்க.
அடுத்து பாருங்க, பொருத்தமான நிறுத்தற்குறியிடுகன்னு இருக்கு. அதாவது என் உடல் 7 நிறங்களால் ஆனது. இந்த இடத்துல நம்ம நிறுத்தற்குறி இடணும். பாருங்க, என் உடல் 7 நிறங்களால் ஆனது. ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், இளஞ்சிவப்பு. இந்த இடத்துல இந்த குறியிட்டுக்குங்க. சரியா? சிவப்பு என்ற வரிசையில் நிறங்கள் அமைந்திருக்கும். எனது பெயரின் முன்பகுதி என் இருப்பிடம், பின்பகுதி என் வடிவம், என் பெயரை கண்டுபிடித்து விட்டாயா? இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனது பெயரின் முன்பகுதி என் இருப்பிடம், பின்பகுதி என் வடிவம், என் பெயரை கண்டுபிடித்து விட்டாயா? சரியா? இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறுத்தற் குறியிடணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பொருத்தமான சொற்களால் நிரப்புக. அப்போ உறுதியாக, சொத்தையாக, பல்வலி, பல் துலக்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து உரையாடல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம நிரப்பணும். மருத்துவர்: விமலா, உன் உடம்புக்கு என்ன? விமலா: எனக்கு பல்வலி ஐயா. மருத்துவர் சொல்கிறாங்க, எங்கே வாயை திற, பல்லெல்லாம் சொத்தையாக இருக்கிறதே. விமலா: அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா? மருத்துவர்: இனிப்புகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது. தினமும் இருமுறை காலையிலும் இரவிலும் பல் துலக்க வேண்டும். அப்பொழுதுதான் பற்கள் உறுதியாக இருக்கும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். விமலா: நீங்கள் சொன்னதை நான் பின்பற்றுகிறேன் ஐயா. இந்த மாதிரி எழுதிக்கிங்க. அடுத்து கதையை நிறைவு செய்கன்னு ஒரு கதை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு நாள் அந்த நாட்டின் அரசர் குதிரையின் மேல் வலம் வந்து கொண்டிருந்தார். வயதான மனிதர் ஒருவர் தம்முடைய தள்ளாத வயதிலும் சாலையின் ஓரங்களில் குழிகளை தோண்டி விதைகளையும் செடிகளையும் நட்டு தண்ணீர் ஊற்றியதை பார்த்தார். அரசர் அந்த வயதானவர் செய்யும் செயல்களை தொடர்ந்து பார்வையிட்டு வந்தார். ஒரு நாள் இந்த இதிலிருந்து நம்ம கதையை தொடர்ந்து நிறைவு செய்யணும்.
இது அப்படியே தொடர்ச்சி இல்லைங்க. ஒரு நாள் மரங்களுக்கு தண்ணீர் ஊற்ற நீர் கிடைக்காததால் தான் குடிக்க கொண்டு வந்த சிறிதளவு தண்ணீரையும் தான் குடிக்காமல் மரத்திற்கு ஊற்றி மயங்கி கீழே விழுந்து விடுகின்றார். அரசர் உடனே குதிரையை விட்டு இறங்கி வேகமாக ஓடுகின்றார். அவரை தூக்கி தண்ணீர் கொடுக்கிறார். ஆனால் முதியவர், எனக்கு தண்ணீர் வேண்டாம், இந்த மரத்திற்கு ஊற்றுங்கள். நான் செத்தால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, ஆனால் இந்த மரம் செத்தால் இந்த நாட்டுக்கே பாதிப்பு. ஆகவே அதனை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி தன் உயிரை விட்டார். அரசர் அந்த மரங்களை வளர்க்க தொடங்கினார். நாடே மரங்கள் பெருகி வளமிக்க காடானது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களாவே சொந்தமாக கூட முயற்சி பண்ணி நீங்கள் கதையை தொடர்ந்து எழுதலாம்.
அடுத்து பாருங்க, விளம்பரத்தை படித்து புரிந்து கொண்டு விடையளிக்க. விளம்பரம் என்ன விளம்பரம் கொடுத்துருக்காங்க? சர்க்கஸ், ஜம்போ சர்க்கஸ் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. காணவாரீர் கழிக்கவாரீர், நாள்தோறும் ஜம்போ சர்க்கஸ். நேரம் வந்து மாலை 6 மணி. இடம் நேரு விளையாட்டரங்கம், விழுப்புரம் பகுதியில். சரியா?
இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பேசும் கிளி, தீ வளையத்திற்குள் பாயும் புலி, பார் விளையாட்டில் பறக்கும் தேவதைகள், பார் விளையாட்டில் பறக்கும் தேவதைகள், கூண்டுக்குள் உருண்டோடும் குல்லா மனிதர், வெள்ளை புறாக்களின் எல்லையில்லா ஆட்டம், கோமாளி குள்ளர்களின் கும்மாள விளையாட்டு, குதிரை ஏறும் கொஞ்சும் மழலைகள். இது எல்லாமே இந்த இதில் சர்க்கஸில் இருக்குது. வாருங்கள் வண்ண ஒளியில் காணுங்கள்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதை விளம்பரத்தை படிச்சுட்டு நம்ம விடை எழுதணும். விளம்பரம் படி விடையை கூட, அதாவது சர்க்கஸ் நடைபெறும் இடம் எது? எங்கே நடைபெறுது? நேரு விளையாட்டரங்கம், விழுப்புரம். விளையாடுபவர்கள் யார்? கோமாளி குள்ளர்கள். குதிரை ஏறுபவர்கள் யார்? கொஞ்சும் மழலைகள். சர்க்கஸ் நடைபெறும் அரங்கத்தின் பெயர் என்ன? நேரு விளையாட்டரங்கம். சர்க்கஸின் பெயர் என்ன? Jumbo circus. சரியா? ஏற்கனவே இதில் கொடுத்துருக்காங்க, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இணைத்து கூறுவோம் பகுதி கொடுத்துருக்காங்க. அதாவது தொடர்புடைய பல சொற்றொடர்களை தனித்தனி அட்டைகளில் எழுதிக்கணும். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா, மழையில் நனைந்தேன் சட்டை ஈரமானது. இது வந்து தனித்தனி அட்டையில் நம்ம வந்து சொற்றொடர் எழுதிக்கணும். அனைவரும் வட்டமாக அமர்ந்துக்கணும். ஒவ்வொரு அட்டை எடுத்துக்கிட்டு ஒருவர் எழுந்து கையில் உள்ள அட்டையில் எழுதியுள்ளதை படியுங்கள். அதனோடு தொடர்புடைய சொற்றொடர் எழுதியுள்ள அட்டையை வைத்துள்ளவர் உடனே எழுந்து படிக்க வேண்டும். மற்றவர்கள் இரண்டு சொற்றொடர்களையும் இணைத்து கூற வேண்டும். அதாவது ரெண்டு சொற்றொடர் எழுதிக்கங்க. மழையில் நனைந்தேன் அப்படின்னு ஒன்று எழுதிக்கலாம், சட்டை ஈரமானதுன்னு ஒன்று எழுதிக்கலாம். மழையில் நனைந்தேன் அப்படிங்கிறது மழையில் அப்படின்னு எழுதினோடனே அடுத்து அது தொடர்புடைய அந்த சொற்றொடர் எடுத்து இன்னொருத்தர் படிக்கணும். அந்த ரெண்டையும் இணைத்து கூறணும். அதாவது மழையில் நனைந்ததால் சட்டை ஈரமானதுன்னு இணைத்து மற்றவர்களை இரண்டு சொற்றொடர்களை இணைத்து கூறணும். சரியா? இது ஒரு விளையாட்டு மாதிரி. தனித்த சொல் விடையாக வருமாறு வினா அமைக்கின்றிருக்கு. அதாவது என் நண்பனின் பெயர் தேனமுதன் இருக்கு. தேனமுதன் அப்படிங்கிற தனித்த சொல். இது வந்து வினா வர்ற மாதிரி நம்ம வினாக்கள் எழுதணும். விடையாக வர்ற மாதிரி வினாக்கள் நம்ம எழுதணும். அதாவது உன் நண்பனின் பெயர் என்ன அப்படின்னா விடை என்ன சொல்வோம்? என் நண்பனின் பெயர் தேனமுதன். விடையா வருதா? தேனமுதன் அப்படிங்கிறதானே விடையா வருது. அப்போ எழுதிக்கலாம். பாட்டி எனக்கு கதை கூறுவார். உனக்கு கதை கூறுபவர் யார்? பாட்டி எனக்கு கதை கூறுபவர். அதாவது பாட்டி உனக்கு என்ன கூறுவார்? நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டால் பாட்டி தான் விடை வரும். உனக்கு கதை கூறுபவர் யாருன்னு கேட்டால் பாட்டி தான் விடை வரும். நம்மளுக்கு என்ன கேட்டாங்க? தடித்த சொல்வதான் விடையாக வரும். இப்போ கதை அப்படி தான் விடையாக வரணும். அப்போ கேள்வி எப்படி அமைக்கலன்னா, பாட்டி உனக்கு என்ன கூறுவார்னு கேட்டால் பாட்டி எனக்கு கதை கூறுவார், இன்னும் எதை கூறுவார் அப்படின்னு கூட எழுதலாம். பாட்டி உனக்கு எதை கூறுவார் அப்படின்னு என்ன கூறுவார் நான் கொடுத்துருக்கேன், எதை கூறுவார்னு கூட எழுதிக்கலாம். கதை அப்படிங்கிறது விடையாக வரணும். சரியா? அடுத்து தினமும் மாலையில் விளையாடுவேன். தினமும் எப்பொழுது விளையாடுவாய் அப்படின்னா எப்பொழுது அப்படிங்கிற கேள்விக்கு என்ன விடை வரும்? மாலையில் அப்படின்னு விடை வருதா இல்லையா? அடுத்து உனக்கு எந்த விளையாட்டு மிகவும் பிடிக்கும்? எந்த விளையாட்டு அப்படிங்கிறதுக்கு விடை என்ன வரும்? மட்டைப்பந்து. எனக்கு மட்டைப்பந்து விளையாட மிகவும் பிடிக்கும். அப்போ விடை மட்டைப்பந்து வந்துடுச்சு. அடுத்து உயிர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்வாய்? எவ்வாறு அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? அன்பாக. எப்படி நடந்து இல்லைன்னா எப்படி நடந்து கொள்வாய், எவ்வாறு நடந்து கொள்வாய், எப்படி நடந்து கொள்வாய் அப்படிங்கிறது கூட விடையா கேள்வியாக எழுதிக்கலாம். உயிர்களிடத்தில் அன்பாக நடந்து கொள்வேன். சரியா? இது தனித்த எழுத்து வந்து நம்மளுக்கு விடையாக வரணும். அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நாள் மாலை முத்துவின் வீட்டிற்கு அவனுடைய நண்பர்களான கென்னடியும் அன்வரும் விளையாட வந்தனர். பிறந்து சில நாள்களே ஆன 4 நாய்க்குட்டிகளை தோட்டத்தில் கண்டனர். நாய்க்குட்டிகளை தங்கள் வீட்டிற்கு கொண்டு செல்ல விரும்பினர். இருவரும் ஆளுக்கு ஒரு நாய்க்குட்டியை தூக்கி கொண்டனர். முத்து அவர்களிடம், நண்பர்களே, பால் குடிக்கும் இந்த நாய்க்குட்டிகளை தாயிடமிருந்து பிரிக்க வேண்டாம். நம்மை நம் பெற்றோரிடமிருந்து யாராவது பிரித்தால் நாம் எவ்வளவு துன்பப்படுவோம், சிந்தித்து பாருங்கள் என்று கூறினான். நண்பர்கள் அமைதியாக நாய்க்குட்டிகளை கீழே இறக்கிவிட்டனர். நாய்க்குட்டிகள் மகிழ்ச்சியாக தம் தாயோடு விளையாடுவதை நண்பர்கள் மூவரும் பார்த்து மகிழ்ந்தனர்னு இருக்கு. இதில் இருந்து நம்மளுக்கு வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க, விடை தருகன்னு இருக்கு. அதாவது முத்துவின் தோட்டத்தில் எத்தனை நாய்க்குட்டிகள் இருந்தனன்னு இருக்கு. எத்தனை நாய்க்குட்டிகள் இருந்தன? 4 நாய்க்குட்டிகள். எப்படி விடை எழுதலாம்? இந்த மாதிரி எழுதிக்கலாம் விடை. முத்துவின் தோட்டத்தில் 4 நாய்க்குட்டிகள் இருந்தன. அடுத்து நண்பர்கள் இருவரும் முத்துவின் வீட்டிற்கு எதற்காக வந்தனர்? நண்பர்கள் இருவரும் முத்துவின் வீட்டிற்கு விளையாடுவதற்காக வந்தனர்னு எழுதிக்கலாம். கென்னடியும் அன்வரும் என்ன செய்ய விரும்பினர்? நாய்க்குட்டிகளை தங்கள் வீட்டிற்கு கொண்டு செல்ல விரும்பினர். அடுத்து 4 பாருங்க. நண்பர்களுக்கு முத்துவின் அறிவுரை என்ன? நண்பர்களே, பால் குடிக்கும் இந்த நாய்க்குட்டிகளை தாயிடமிருந்து பிரிக்க வேண்டாம். நம்மை நம் பெற்றோரிடமிருந்து யாராவது பிரித்தால் நாம் எவ்வளவு துன்பப்படுவோம், சிந்தித்து பாருங்கள் என்று அறிவுரை கூறினான். அடுத்து நண்பர்கள் நாய்க்குட்டிகளை எடுத்துச் சென்றனரா? ஏன்? நண்பர்கள் நாய்க்குட்டிகளை எடுத்துச் செல்லவில்லை. முத்துவின் அறிவுரையால் நாய்க்குட்டியின் பெற்றோரிடமிருந்து பிரிக்க மனமில்லாமல் விட்டு சென்றனர். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இந்த மாதிரி விடை எழுதிட்டோமா. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். மொழியோடு விளையாடு பகுதிமா. மொழியோடு விளையாடு பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. மனம் மிக்க மலர் இங்கே இருக்குது பாருங்க. இங்கே சொற்கள் நிறைய கொடுத்து நம்மளுக்கு வந்து வட்டமிட்டிருக்காங்க. மனமிக்க மலர் என்னது? மல்லிகை. சிலந்திக்கு எத்தனை கால்கள்? 8. 8 எங்கே இருக்குன்னு பாருங்க, அதை வட்டமிட்டுக்குங்க. அடுத்து பந்தை அடிக்க உதவுவது மட்டை. இங்கே இருக்கு பாருங்க மட்டை, கீழிருந்து மேல் மா இட்டை. அடுத்து பசுவின் உணவு எனது புல். மீன் பிடிக்க உதவும் வலை. இங்கே இருக்கு பாருங்க வலை, வாழை. ஒரு தின்பண்டம் அப்பம். கீழே கடைசியாக இருக்கிற அப்பம். சரியா? இந்த மாதிரி வட்டமிட்டுக்கணும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எழுதுக. சீஷோர். சீஷோர்னா என்னது? கடற்கரை. மார்னிங்னா காலை. ஃபீல்டுனா வயல், நிலம், இதெல்லாம் சொல்லலாம். மேங்கோ ட்ரீனா மாமரம். சைக்ளோன்னா சூறாவளி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேச்சர். நேச்சர்னா இயற்கை. பேர்னா முத்து. ஃபார்மர்னா விவசாயி. ப்ராஜெக்ட்னா திட்டம், செயல் திட்டம், இது மாதிரி சொல்லலாம். சர்க்கஸ்னா வித்தை. சரியா?
ஆங்கில சொல்லுக்கு இணையான நம்ம தமிழ் சொல்லை எழுதியாச்சு. அடுத்து கலங்கரை விளக்கம். இச்சொல்லிலிருந்து புதிய சொல் உருவாக்குகன்னு இருக்கு. இப்போ கலங்கரை விளக்கம் இதில் இருக்க எழுத்து தான் வரணும். சரியா? இந்த சொற்கள் இருக்கக்கூடிய எழுத்து வரணும், ஆனால் புதிய சொல் வரணும். இப்போ கா லா இம் அப்படிங்கிற எழுத்து இருக்கா? கலங்கரை விளக்கத்தில் இருக்குது. அப்போ களம். அப்புறம் ஃபஸ்ட்டு பாருங்கள், அடுத்து காரை கரை, அடுத்து விளக்கம் விளக்கம்னு இருக்குது, அடுத்து கலக்கம். இந்த சொற்கள்ல இருந்து எழுத்துக்களை சேர்த்து நான் புதிய சொல்லை உருவாக்கணும். சரியா? இந்த மாதிரி. அடுத்து ஒரு கதையின் முதல் தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தொடர் கூறி கதையை நிறைவு செய்க. அதாவது இங்கே கதை தொடர் ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா, அன்று காட்டு அரசன் சிங்கத்திற்கு பிறந்த நாள் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தொடர் சொல்லிட்டாங்க. இந்த தொடர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் தொடர் கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து நம்ம கதை கூறி கதையை நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கதை 2க்கு பார்த்தோம் அப்படின்னா, இன்சுவை பள்ளி செல்லும் வழியில் பணப்பை ஒன்றை கண்டெடுத்தாள். கதை தொடர் 3 பாருங்க, கவியரசன் நாய் பூனை போன்ற விலங்குகளை துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி அடைவான். கதை தொடர் 4 பாருங்க, நரி ஒன்று கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்த மான்களை கண்டது. இதுக்கு விடை பார்க்கலாமா? அதாவது கதை தொடர் 1, அன்று காட்டு அரசன் சிங்கத்திற்கு பிறந்த நாள் எப்படி எழுதலாம், கதை எப்படி நிறைவு செய்யலாம் அப்படின்னா, அன்று காடே விழா கோலமாக இருந்தது. சிங்கம் அனைத்து விலங்குகளையும் துன்புறுத்தி இருந்ததால் அனைத்து விலங்குகளும் இதுதான் சமயம் என்று சிங்கத்திடம் சென்று, அரசே, பிறந்த நாள் அன்று எதை கேட்டாலும் நீங்கள் தருவீர்கள், எங்களை துன்புறுத்தக்கூடாது என்ற வாக்குறுதியை கேட்டது. சிங்கமும் அதனை ஏற்றது. இந்த மாதிரி நிறைவு செய்துக்கலாம். அடுத்து பாருங்க, கதை தொடர் 2. கதை இன்சுவை பள்ளி செல்லும் வழியில் பணப்பை ஒன்றை கண்டெடுத்தாள். இது எப்படி நிறைவு செய்யலாம்? அதனை என்ன செய்வது என்று நினைத்தால் அவளின் தோழி நாம் வேண்டியதை வாங்கி செலவு செய்யலாம் என்றனர். ஆனால் இன்சுவை அது தவறு, பணத்தை தொலைத்தவர்கள் எவ்வளவு துன்பப்படுவார்கள் என்றால் பணம் தொலைத்தவர் கதறி கொண்டு அழுது கொண்டே ஓடி வந்தார். இன்சுவை பணப்பைக்கு கொடுத்ததும் மகிழ்ந்து அவளை வாழ்த்தி சென்றார். அதாவது இங்கே இந்த மாதிரி இருக்க எழுதிக்கிங்க. இந்த இடத்துல பணப்பையை பணத்தை தொலைத்தவர்கள் இந்த வா சேர்த்து எழுதிக்கிங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. தொலைத்தவர்கள் இந்த இடத்துல பணப்பையை கொடுத்ததும்னு எழுதி, பணப்பையை கொடுத்ததும் மகிழ்ந்து அவளை வாழ்த்தி சென்றார். அடுத்து கதை தொடர் 3 பாருங்க, கவியரசன் நாய் பூனை போன்ற விலங்குகளை துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி அடைவான். இதில் எப்படி எழுதலாம் அப்படின்னா, கதை நிறைவு, உயிரிரக்கம் பற்றி அவனுக்கு கவலை இல்லை. ஒரு நாள் நாய் ஒன்று அவனை துரத்தியது. உயிரிரக்கம் பற்றி அவனுக்கு கவலை இல்லை. ஒரு நாள் நாய் ஒன்று அவனை துரத்தியது. அவனை கடிப்பது போல வந்தது. அவன் பயந்தான். நாயின் பார்வையை புரிந்து கொண்டான். யாரையும் துன்புறுத்தக்கூடாது என்று முடிவு செய்தான். இந்த மாதிரி நம்ம வந்து கதையை நிறைவு செய்துக்கலாம். அடுத்து கதை 4க்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கம்மா.
மனதில் திட்டம் ஒன்றை போட்டது. எப்படியாவது ஒரு மானை தனியே அழைத்து வர திட்டம் போட்டது. தந்திரமாக புல் அடர்ந்த இடத்தில் மறைந்து கொண்டது. ஒரு மான் தனியே வந்தது. நரி மானை பிடிக்கும் நேரத்தில் மற்றொரு மான் நரியை தள்ளிவிட்டு மானை காப்பாற்றியது. நரி ஏமாற்றம் அடைந்தது. இந்த மாதிரி கதையை நிறைவு செய்துக்கலாம். நான்காவது இந்த மாதிரி இப்போ நான்கு கதையும் நிறைவு, கதை தொடர் நான்கையும் நம்ம விடை பார்த்தாச்சு. அடுத்து கடல் வளங்களை கண்டுபிடிப்போம் இருக்குது. கடலில் என்னென்ன இருக்கோ அந்த வளங்களை கண்டுபிடிச்சு நம்ம வந்து வட்டமிட்டு இங்கே எடுத்து எழுதணும். முதல்ல நம்மளுக்கு சிப்பி கொடுத்துட்டாங்க. சிப்பி, பவளம், மீன், முத்து, சங்கு, பாசி. கடற்பாசி இருக்குல்ல, அது கடலில் இருக்க கடல் வளம் தான். நம்ம பாசி எழுதிக்கலாம். ஆமையும் இருக்குமா, இதையும் எழுதிக்கலாம். சரியா? எது வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். அடுத்து சரியான சொற்களை எடுத்து பொறுத்துக்க. இங்கே பாருங்க, சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக வரும் நம்ம எடுத்து பொருத்தணும். ஃபஸ்ட்டு பாருங்க, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். இந்த எந்த மரம் வரும்னு பார்த்துக்குங்க. அடுத்து உயிர் கொடுப்பான் தோழன். நேர்மை எப்போதும் நன்மை தரும். கொடுத்து மகிழ்வது இன்பம். குழந்தை இருக்கும் இடம் கலகலப்பாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பின்வரும் சொற்களை கொண்டு சொற்றொடர் உருவாக்கலாமான் இருக்கு. அதாவது மலை, மலைன்னு ரெண்டு இருக்கு. இந்த சொற்களை கொண்டு நம்ம சொற்றொடர் உருவாக்கணும். அதாவது மலை அப்படிங்கிறது மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். இந்த மலை அப்படிங்கிறது உயர்ந்து நிற்பது மலை. அதே மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே சொற்றொடர் எழுதணும். பார்க்கலாமா? அதாவது கரி அப்படின்னா விறகை எரித்தால் கிடைப்பது என்னது? கரி. கரி, அம்மா கறி குழம்பு சமைத்தார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து தவளை, நிலத்திலும் நீரிலும் வாழ்வது தவளை. இந்த தவளை அப்படிங்கிறது தண்ணீர் பிடிக்க உதவுவது தவளை. அடுத்து வழி, பள்ளிக்கு செல்லும் வழியில் கோயில் உள்ளது. இந்த வழி பாருங்க, எனக்கு தலைவலியாக உள்ளது. அறை, ஒன்றில் பாதி அறை. அறை, அம்மா சமையல் அறையை சுத்தமாக வைத்திருப்பார். அடுத்து மனம், இன்று என் மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மனம்னா மல்லிகை மலர் மிகவும் மனமுடையது. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். நீங்களாவே முயற்சி பண்ணி எழுதுங்க. அடுத்து அறிந்து கொள்ளும் பகுதியில் கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. கடலுக்கு என்ன? புணரி, ஆழி, சாகரம், சமுத்திரம், பவ்வம், வேலை, முன்னீர், நீராழி, பெருநீர். இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய சொற்கள் தான். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.